ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, kidnap track confirm ஆகியிருக்கு. ஃபைட்டிங், சேசிங்னு எல்லாமே மிக்சிங்காக வந்துட்டு வர இருக்கு அப்கமிங் எபிசோட்ஸ் ஆஃப் கார்த்திகை தீபம்ல. ஆல்மோஸ்ட் ப்ரோமோ கண்டென்ட் எல்லாமே இன்னைக்கு எபிசோடோட ஓவர் ஆகிடுச்சு. இதில் ரேவதி என்னெல்லாம் வந்து கார்த்தியை திட்ட போகிறாங்களோ அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணதுனால. ஸோ அதில் வந்து கார்த்தி மேலே எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்துடுச்சு. பட் அவங்களாம் மெடிக்கலுக்கு போகும்போது வழியில் மாயா ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஆட்கள் போயிட்டு அவங்களை கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஸோ கிட்னாப் பண்ணது மட்டும் இல்லாமல் மாயா வந்து கார்த்திக்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, நான் வந்து உன்னுடைய ஒய்ஃபை கிட்னாப் பண்ணிட்டேன், அதுக்கு பதிலாக நீ வந்துட்டு மகேஷை விட்டால் மட்டும்தான் நான் ரேவதியை விடுவேன், அதர்வைஸ் ரேவதியை வந்து உன்னால் உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்து செமையா நீலாம் ஒரு பொம்பளையா அப்படின்லாம் திட்டுறாரு. ஸோ அப்கமிங்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லாஸ்ட் ஷெடியூல்ல நிறைய பிக்சர்ஸ் வந்து ஏற்காடுல இருந்து ஷேர் ஆகிருந்துச்சு. கார்த்திக் கூடயுமே சரி, இன்னும் நம்ம ரேவதி கூடயும் இந்த நடு காட்டுக்குள்ள போயிட்டு அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஷூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்துச்சு. ஏன்னா ஃபைட் மாஸ்டர் இருந்தாங்க, ஃபைட் மாஸ்டர் போயிட்டு கார்த்திக் அந்த ஃபைட்ல சொல்லி கொடுக்குற மாதிரி சீன்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே கிட்னாப் பண்ணி வச்சிருக்கிறத சாமுண்டீஸ்வரிக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தெரியாம எப்படியும் கார்த்தி வந்து பார்த்துப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இதுக்குள்ள மகேஷ் வந்து கார்த்திகிட்டே இல்லை, சாமுண்டீஸ்வரி தான் அவரை கிட்னாப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த விஷயமே இன்னும் மாயாவுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால கார்த்தியை வந்து இப்படி பிளாக்மெயில் பண்ணும்போது கண்டிப்பாக கார்த்தி போயிட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ், அதாவது மகேஷை விட்டுறதுக்கு கிடையாது, எப்படியாவது ரேவதியை காப்பாத்திடணும், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை பத்தி தெரிய விடாம அப்படின்னு சொல்லி ஃபைட்டிங் சேசிங் எல்லாம் பண்ணி ரேவதியை போயிட்டு சேவ் பண்ணி கூட்டு வருவார் போல. ஸோ அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கார்த்திகை தீபம் மூவ் ஆக இருக்கு. இன்னொரு முக்கியமான அப்டேட்டும் இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து அதை ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.